சினிமா தான் என்ன திடீர்னு சினிமா தான் அப்படிங்க, ஏன் இங்கே எங்கே அந்த சேனலில் ஏன் போடலன்னு? ஒன்றும் இல்லை, பிடி சார்னு படம் பார்த்தேன். பிடினாலே தெரியல, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் படமாச்சா. ஸ்போர்ட்ஸ் படம்லாம் நம்ம இங்கே தானே பேசுவோம், ப்ளூ ஸ்டாரும் பேசியிருக்கோம் ஸ்போர்ட்ஸ் சம்மந்த படம்னால. பார்த்தா ரிவ்யூலாம் அதில் இருக்கும். த சினிமானா ஸ்போர்ட்ஸ் ஏன் இங்கேன்றதுக்கு பதில் சொல்லிட்டேன். அதனால தான் இங்கே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிரபலப்படுத்தி விடுங்க. எல்லா சினிமா ரிவ்யூ இங்கேயே போட ஆரம்பிச்சிருவோம் நம்ம. ரைட், ஹிப்ஹாப் ஆதி ஏன்னா எல்லாரோட யூத்தோட ஃபேவரேட் அவர். ஆம்பளன்ற படத்தை மியூசிக் ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுத்தாரு சுந்தர் சி விஷால் படத்தில். இருபத்தஞ்சாவது படம் அது மியூசிக். பா எவ்வளோ நாட்கள் எவ்வளோ குயிக்காக ஓடுது. அண்ட் சூப்பர் டூப்பர் ஹிட்டு அவரோட ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவாக நடிச்சது மீசைய முறுக்கு. அதோட மியூசிக்லாம் பிரமாதமாக தாறுமாறாக இருந்தது அப்போ. பட் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு படம் எடுத்த நடித்தார், அதில் எதுலையுமே மியூசிக் ஒர்க் அவுட் ஆகல. நட்பே துணைன்ற படத்தில் மட்டும் ஒரு பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவும் ஹாக்கி சம்மந்தப்படுத்துது. ஸ்போர்ட்ஸை பற்றி ஒரு நிறைய படம் எடுப்பார், அது it's nice. அந்த படமும் நல்லா இருந்தது நட்பே துணை. அதுக்கப்புறம் நான் சிரித்தால், சிவகுமாரின் சபதம், வீரன், இந்த மாதிரி நிறைய படம் வந்து இது ஏழாவது படம் அவருக்கு. அவரே மியூசிக் போட்டிருக்காரு. மியூசிக் இந்த படத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கு. ரைட், ஒன் லைனர் என்ன சொல்கிறதுக்கு முன்னாடி நல்ல நல்ல பஞ்ச் டயலாக் எடுத்தோடனே ஸ்போர்ட்ஸு பஞ்ச் டயலாக் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஆனுவல் ஸ்போர்ட்ஸ் மீட்டை கேன்சல் பண்ணிடுறாரு அந்த காலேஜில் ஸ்கூலில் இருக்கிற பிரின்சிபல், அவர் தான் Pandiarajan. அண்ட் ஏன் கேன்சல் பண்ணீங்கன்றதுக்காக வந்து கேட்பார் ஆஸ் அ பிடி சாரா. எடுத்தோன்னே அவர் இன்ட்ரடக்ஷனே தான். அப்போ சொல்லுவார், sir sports teachers discipline sir, sports teachers manners sir. நம்மகிட்ட சொன்னாருன்னு சொல்லலை, இது எல்லாமே உலகம் எல்லாமே காமனான டைலாக். இது இப்படி தான் ஆரம்பிக்கிறார் அந்த படத்தையே. சார் நீங்கள் பாட்டுக்கு ஈஸியாக நீங்கள் ஸ்போ எக்ஸாம் வருது எல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு போகிறீங்க, எட்டு நாள் சொல்லி கொடு, எட்டு மணி நேரம் சொல்லி கொடுக்காத, ஒரு வாரத்தில் சொல்லி கொடுக்காத சார், அந்த ஒரு பிடி கிளாஸில் சொல்லி கொடுத்துட போகிறீங்க, ஒரு வருஷம் சொல்லி கொடுக்காததே நீங்கள் ஆனுவல் டே ஸ்போர்ட்ஸை கேன்சல் பண்ணுறீங்க, ஒரு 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 நாள் என்ன ஆக போகுது? பிடினா என்ன சிரிச்சு முகத்தோட இருக்காங்க பாருங்கள் பசங்களான்ட்டுன்னு. அவ்வளோ ஆவலாக இருக்கிறத ஏன் சார் நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க? ஸ்போர்ட்ஸ் முக்கியம், இந்த லைஃபுக்கு ரொம்ப முக்கியம், எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸு பேரலாக போகணுன்னு நச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்ல, நீங்களே ஒரு வாலிபால் பிளேயர் தானே பாரு, ஒன்றும் பண்ணுறது குஷி ஆயிடுவார். ஆமாம். ஸோ இப்படி தான் ஆரம்பிக்குது, ஸ்போர்ட்ஸ் டே நடக்குது, அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் படம் வேறு இடத்துல டிவேட் ஆகி போகுது. அண்ட் என்னென்னா அந்த காலேஜ் அவங்க ஸ்கூலுக்கு அண்ட் காலேஜ் காலேஜ் சேர்மன் தியாகராஜன் வராரு. நைஸ் டு சி இந்த நாலு பேர் ஆஃப்டர் லாங் டைம். பிரபு இளைய திலகம் பிரபு கிரிமினல் லாயராக வராரு, தியாகராஜன் சேர்மன் காலேஜ் வராரு, பாக்கியராஜ் இருக்கார், கே பாக்கியராஜ் ஜட்ஜா, Pandiarajan பிரின்சிபல் ஸ்கூலுக்கு. நைன்டிஸில் கொடி கட்டி பிறந்தவங்க இவங்கெல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸில் உங்களுக்கு தெரியும். Nice to see them all together. முக்கியமான ரோல் அவங்க எல்லாருக்கும். ஸோ இப்படி ஆரம்பிச்ச கூட டக்குன்னு ட்ராக் மாறுது. ட்ராக் மாறுனா என்ன, பக்கத்து வீட்டில் இதுக்கு நடுவில் இங்கிலீஷ் டீச்சர் கூட லவ் பண்ணுறாரு அவர், இவர் ஸ்போர்ட்ஸ் டீச்சர்லேயே. அது ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தேவையில்லாத சீனு. அதே இல்லை காலேஜில் படிக்கிற ஒரு பொண்ணு பக்கத்து வீடு வர, அவங்க அப்பா இளவரசு அப்பப்போ சொல்லுவார் காலேஜில் விட்டுருப்பான்னு. இவங்க சிஸ்டரை தான் பழகிட்டு வராங்க, காலேஜில் விட்டு வருவாப்பில். அந்த பொண்ணு யாருன்னா அந்த விஸ்வாசம் அண்ட் என்ன அறிந்தாலும் அஜித் கூட நடிச்சாப்புல அந்த பொண்ணு தான். அந்த பிரமாதமாக நடிச்சிருக்காங்க அதில். அவங்க என்னென்னா ஒரு நாள் பார்த்தா செத்து கிடக்குறாங்க பிரிட்ஜு கீழே. போலீஸ் வந்து தற்கொலைன்னு கேஸை மூடிடுது. இளவரசு கத்துறாரு, ஐயோ என்னன்னு பக்கத்து வீடு ஆச்சான்னு இவர் ஓடி போய் பார்க்குறாப்புல இப்போ தமிழா. அப்போ அங்கே ஒரு போட்டுக்காரர் சொல்கிறான், ஒரு லெட்டர் இருந்தது சார் அந்த பணத்துக்கு மேலே வச்சுருந்தாங்க, அந்த லெட்டரை எடுத்து போலீஸ் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு. போலீஸ் போய் கேட்டால் எங்கிட்ட கொடுக்கவே இல்லைன்னும் போது அந்த ஸ்பாட்டில் நடக்குது இதெல்லாம். அங்கேருந்து ஒரு போலீஸ் லெட்டரை கையில் வச்சுக்கிட்டு நடந்து பைக் எடுத்துட்டாரு. அவர் துரத்திட்டு போகிறாப்புல. இப்போ அப்போ எங்கே போகுது அந்த லெட்டர்? போனால் அந்த காலேஜுக்கு போகுது. போனால் அங்கே தியாகராஜன் போய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, என்ன பண பலம், இன்னும் சோ மெனி இன்ஃப்ளூயன்ஸை ஜெயிச்சுதா இவர் ஹீரோ போராட்ட வீரராக மாறி அவங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுத்தாரான்றத படம். கொலையா தற்கொலையா யாரு கொன்னா அதெல்லாம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. செகண்டாக ஃபுல்லாக ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் கோர்ட் சீன் வருது டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ். நல்லா இருந்துச்சு இந்த வாதங்கள். அந்த இடத்துல கொஞ்சம் காமெடியெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் சீரியஸாக போகிற இடத்துல. ஏன்னா நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அதான் நிறைய படத்தை சொன்னாலும் இந்த படம் எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கணும். இந்த சமுதாயத்தில் பெண்களோட பாலியல் தொல்லை எங்கெங்கே ஆரம்பிக்குது, ஆட்டோ டிரைவர்லேருந்து சொல்கிறாங்க இல்லை, யார் யார் சைக்கிள் ரிக்ஷா அது இதுன்னு என்னெல்லாமோ சொல்கிறாங்க. எல்லாம் எவ்வளோ சொன்னாலும் இன்னும் ஒன்று மெசேஜ் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. கேர்ள்ஸ் நீங்கள் வீட்டில் வந்து சொல்லுங்கள் அப்பா அம்மாட்ட, இதுதான் ரொம்ப முக்கியம், எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும்ன்றத. அண்ட் ஒன் லைனர் எக்ஸைட்டிங்காக இருந்தது. அது கொலையா தற்கொலையா என்னன்னு பண்ணுறது. பட் ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் வீக்குன்னு தான் சொல்லணும். ஸ்பெஷலி இந்த கோர்ட்டு சீனில் வந்து சீரியஸாக போகிற இடத்துல காமெடி பண்ணுறேன்னு காமெடி பண்ணது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். மதுவந்தி வராங்க. ஆமாம், அவங்க அவங்க டிஃபெண்டிங் லாயர் இவருக்கு தியாகராஜனுக்கு. நான் கோர்ட்டில் ஜெயிச்சதே தோத்ததே கிடையாது எந்த க இதுன்னு சொல்லிட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாங்க அவங்க டிஃபெண்ட் பண்ணுறேன்ட்டுன்னு. அண்ட் வழக்கம் போல் ஹவு கன்வீனியன்ட்டுன்னு ஒன்று ஒரு வேர்ட் இருக்கும். ஒரு சில விஷயத்தை நம்ம ஈஸியாக முடிக்கிறதுக்கு ஓ கன்வீனியண்ட்டாக ஒரு பதில் சொல்லுவோம். அதே மாதிரி தான் கிளைமேக்ஸ் இருந்தது. ஹவு கன்வீனியன்ட்டுன்னு ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் கூட ரெண்டு மணி நேரம் போயிட்டு இருந்த படம் கடைசி ரெண்டு நிமிஷத்தில் கன்வீனியண்ட்டாக முடிச்சிட்டாங்க அந்த கிளைமேக்ஸை. சொல்லலை, படம் பார்க்காத போய் பாருங்கள், தேட்டரில் வருது, கண்டிப்பாக உங்களுக்குலாம் ரசிப்பீங்க. யங்ஸ்டர் யூத்து ஸ்போர்ட்ஸை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. அதில் நிறையா ஆக்டர்ஸ் இருக்காங்க. இளவரசன், திவ்யதர்ஷினி, அப்புறம் பட்டிமன்ற ராஜா வராரு, and Chutti Aravind and dude Vicky, Madhuvanthi, இன்னும் ஸ்டார் காஸ்ட் அசம்பிள். அதெல்லாம் முதல்ல சொன்ன அந்த நாலு ஸ்டார்ஸ் பிரபு, தியாகராஜன், பாக்யராஜ் அண்ட் பாண்டியராஜ். டேரக்டர் வந்து கார்த்திக் வேணுகோபால். அவர் வந்து நெஞ்சமுண்டு நேர்மைன்னு ஒரு படம் வர எடுத்தார் கொஞ்ச நாள் முன்னாடி. சிவகார்த்திகேயன் நினைக்கிறேன் அதோட ப்ரொடியூசர். அண்ட் அவர் தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அவர் வந்து டூட் விக்கி வராரு, இதில் சுட்டி அரவிந்த் வராரு. இவங்கெல்லாம் ஒரே ட்ரூப்பில் இருந்தவங்க. நிறைய பாட்டி பார்த்துருப்பீங்க இவரை. இந்த படத்துல ஒரு சீனில் வராரு. நல்லா சப்ஜெக்ட் நல்லா இருந்தது. கொஞ்சம் கிரிப்பிங்காக இருந்திருக்கலாம் திரைக்கதை. இதே மாதிரி தான் நேற்று ஒரு படம் பார்த்தேன், அந்த ரிவ்யூ அதில் போட போகிறோம் பாருங்கள் நீங்கள். மம்முட்டி நடிச்சது டர்போ ஜோஸ். கிட்டத்தட்ட ஒரு சீன் வரும், அதே மாதிரி போலீஸ்னு இதுலேயும் இருக்குது. யார் யார் பார்த்தா எடுத்தான்னு எனக்கு தெரியல. But nevertheless it happens. Police ஸ்டேஷனில் என்ன நடக்குது, அந்த எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு அவங்க அழை அழைக்க அதே மாதிரி சீன் மம்முட்டி வச்சுட்டு நடக்கும் அந்த படத்துலையும். ரைட். அண்ட் மியூசிக் இப்போ தமிழ் அவர் தான் மியூசிக் போட்டிருக்காரு. அண்ட் ஒர்த் வாட்சிங் தான். யங்ஸ்டர்ஸ் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வீக்கெண்டில் போய் பாருங்கள், கண்டிப்பாக ரசிப்பீங்க. சில ஒன் லைனர், சில டைலாக், ஸ்போர்ட்ஸை பற்றி பேச, அதோட ஃபைட் இருக்கு நடுவில் ஒன்று ரெண்டு ஃபைட்டு அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்க சொல்லுங்கள், அதை வந்துட்டே இருக்குது. S R H versus Rajasthan Royal preview காலிலே போட்டாச்சு. நேற்றே அதோட புள்ளி வரும் ஸ்டாட்ஸ் போட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்தீங்க. இன்னும் பார்க்கணும், அது போய் பார்த்துருங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். ஃபை லைவ் ஃபைனலுக்கு வரலான்னு இருக்கும்.
யார் யார் விளாண்டா. கேகேஆர் கன்ஃபார்மு, யார் வர போகிறான்னு இன்றைக்கி தெரியும். Right, give your valuable comment. பொறுப்பாக நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.